Hi friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா போகி ஸ்பெஷல் குழம்பு. மகாராஷ்டிராவில் எல்லாருமே செய்யக்கூடிய போகி குழம்பு, எல்லா காய்கறிகளும் போட்டு செய்கிறது. அங்கே பொங்கலுக்கு எப்படி நீங்கள் வந்து காய்கறி கூட்டு எல்லா காய்கறியும் போட்டு கூட்டு செய்வீங்களோ, இங்கே வந்து போகி அன்னைக்கு எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு செய்கிறது. ஸோ லாஸ்ட் டைமுக்கு இந்த டைமுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ரெசிபி வேணும்னு கேட்குறவங்களுக்கு என்னோடய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். Suja's Vlogனு போட்டு போகி கறின்னு போட்டிங்கன்னா வந்துடும். அதே அது தேட முடியல அப்படின்னா என்னோடய சேனலில் போயிட்டு கம்யூனிட்டியில் போயிட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டியில் நான் போஸ்ட்டு போட்டிருக்கேன் போகி குழம்புக்குள்ளது. ஸோ அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். லாஸ்ட் டைமுக்கு இந்த டைமுக்கு குழம்புல என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, லாஸ்ட் டைம் மசாலா வறுக்கும்போது கருப்பு எள்ளு சேர்த்துருப்பேன், இந்த தடவை வெள்ளை எள்ளு. ஸோ என்கிட்ட லாஸ்ட் டைம் என்ன இருந்ததோ அதனால் அதை சேர்த்தேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு நோ ப்ராப்ளம், உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம். இந்த தடவை நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளி வந்து லாஸ்ட் டைம் சேர்க்கல, என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்காதுன்னு சொன்னதுனால இந்த தடவை என்னோடய ஹஸ்பண்டுக்கு இதெல்லாம் சாப்பிட பழக்கிட்டேன். அதனால் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இதுதான் மசாலாவில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். ஸோ மசாலா நல்லா அந்த தக்காளியெல்லாம் போட்டு மேஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த காய்கறிகள் எல்லாம் சேர்க்கணும். காய்கறிகளில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் டைம் நான் சேர்க்காத காய்கறி உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய். இது வந்து நான் சேர்க்கலை. இந்த தடவை ஒரு முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டேன், 2 உருளைக்கிழங்கு தோல் சீவி வாஷ் பண்ணிவிட்டு வேணுங்கிற சைஸ்க்கு நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காய்கறிகள் போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம கீரை வகைகளும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் வந்து உரிச்சி நம்ம எடுக்கக்கூடிய பச்சை காய்கறிகளில் பச்சை பட்டாணி, பச்சை மொச்சை, பச்சை கொண்டக்கடலை, இது மூணு இந்த தடவை எடுத்துக்கிட்டேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து பச்சை பட்டாணி இருக்காது. என்ன இருக்கும் அப்படின்னா அதுக்கு பதிலாக அந்த சோயாபீன் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பிளாக் கலரும் இல்லாமல் பர்பிளும் இல்லாமல் அந்த கலரில் இருக்கும். அதை வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் இந்த காய்கறிகளில். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு, காய்கறிகள்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பங்கு வந்துருச்சு. பெரிய பாத்திரத்தில் கால் பங்கு தண்ணி வந்து நல்லா நமக்கு ஒரு அரை பாத்திரம் வந்து தண்ணி இருக்கணும். அப்போ வந்து முக்கால் பாத்திரம் அந்த வந்து வந்துடும். அப்போ தான் காய்கறிகள் வந்து நமக்கு குழம்பும் நமக்கு கிடைக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை, எதுக்கு சாப்பிட்றீங்களோ சாப்பிட்டுக்கலாம். இங்கே மகாராஷ்டிராவில் போகி அன்னைக்கு கம்பு மாவில் ரொட்டி கம்பல்சரி. அதில் எள்ளு போட்டு ரொட்டி தட்டுவாங்க. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் தான் செய்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ நான் வந்து எடுத்திருக்கேன். அவங்க செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் இதுக்கப்புறம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா செய்கிறத ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து கொதிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது நிலக்கடலை பொடி ஒரு 6-7 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்புக்கு திக்னஸும் இருக்கும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம தாளிக்கும் போது எண்ணெய் அதிகமாக விட்டுருக்கோமான்னு கேட்டால் கிடையாது, எண்ணெய் வந்து அளவாக தான் இருக்கும். இதில் கொப்பரை தேங்காய் நம்ம மசாலாவில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த கொப்பரையில் இருக்கக்கூடிய எண்ணெய், நிலக்கடலை பொடியில் இருக்கக்கூடிய எண்ணெய், அப்புறம் நம்ம தாளிக்கும் போது சேர்த்த எண்ணெய் எல்லாமே சேர்ந்து இது மாதிரி பிரிஞ்சு வரும். அதே மாதிரி நிலக்கடலையும் காஞ்சதை நான் உடச்சி சேர்த்துருக்கேன் வெங்காயம் வதக்கும் போது. அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாமே நமக்கு வந்து இது மாதிரி பிரிஞ்சு வரும். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கட்டு அப்படிம்பாங்க. இந்த கட்டு அப்படிங்கிறது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பு எடுத்துகிட்டு அந்த கட்டை மட்டும் எடுத்து அந்த குழம்பு மேலே விட்டோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி போட்டு கார்னிஷிங் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.